Bharat माता की, भारत माता की, भारत माता की। jai jagannath, jai jagannath, jai jagannath, jai jagannath.
Ramar கோவில் அமைந்துள்ள பைசாபாத் தொகுதியில் பாஜக தோல்வியை தழுவிய நிலையில் நேற்று தொண்டர்களிடம் பேசிய பிரதமர் Modi வழக்கமாக உரையை ஆரம்பிக்கும் போது ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லுவதை தவிர்த்துவிட்டு jai jagannath என்று கூறியுள்ளது அரசியல் வட்டாரத்தில் கவனம் பெற்றுள்ளது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் இந்தியா முழுவதும் ஏழு கட்டங்களாக நடைபெற்ற நிலையில் நேற்று பதிவான வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் வெளியிடப்பட்டது. மொத்தமுள்ள ஐநூற்று நாற்பத்தி மூன்று மக்களவை தொகுதிகளில் இருநூற்று எழுபத்தி இரண்டு தொகுதிகளில் வென்றால் ஆட்சியை பிடிக்க முடியும். ஆனால் கடந்த முறை பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைத்த பாஜக இந்த முறை கடும் வீழ்ச்சியை சந்தித்துள்ளது. அதன்படி இருநூற்று நாற்பத்தி ஓரு தொகுதிகளை வென்று தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. காங்கிரஸ் கூட்டணி மொத்தமாக இருநூற்று முப்பத்தி இரண்டு தொகுதிகளை பெற்றுள்ளது. குறிப்பாக பாஜகவின் கோட்டையான உத்தரப்பிரதேசத்தில் பாஜக இம்முறை கடும் வீழ்ச்சியை சந்தித்துள்ளது. அயோத்தி ராமர் கோவில் அமைந்துள்ள பைசாபாத் மக்களவை தொகுதியில் பாஜக வேட்பாளரை சமாஜ்வாதி வேட்பாளர் ஆவதேஷ் பிரசாத் ஐந்து லட்சத்து ஐம்பத்து நான்காயிரத்து இருநூற்று எண்பத்து ஒன்பது வாக்குகள் பெற்று வீழ்த்தியுள்ளார். இந்த நிலையில் நேற்று மாலை பாஜக தலைமை அலுவலகத்தில் தொண்டர்களிடம் பேசிய பிரதமர் Modi வழக்கமாக உரையை ஆரம்பிக்கும் போது ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லுவதை தவிர்த்துவிட்டு jai jagannath என்று கூறியுள்ளது கவனம் ஈர்த்துள்ளது. ராமர் கோவில் அமைந்துள்ள தொகுதியில் பாஜக வீழ்ச்சியை சந்தித்ததை அடுத்து முதல் முறையாக ஜெய் ஸ்ரீராம் என்ற வார்த்தையை அவர் பயன்படுத்தாதது தொண்டர்களுக்கு சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அதேபோன்று பூரி ஜெகநாத் கோவில் அமைந்துள்ள ஒடிசாவில் பாஜக வென்றதையும் சிவனை வணங்கும் விதமாகவும் Modi jai jagannath என்று கூறியுள்ளதாகவும் மற்றொரு தரப்பில் கூறப்படுகிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.